அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முஸ்தபா, நான் மும்பையிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய சந்தேகம் என்னன்னு கேட்டாக்கா, வட்டி இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒன்று. வட்டி வாங்கவும் கூடாது, வட்டிக்கு கொடுக்கவும் கூடாது. இது எல்லோரும் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி வந்து வியாபாரம் ஹலால், ஹலாலான பொருளை வாங்குறது, ஹலாலான பொருளை விற்கிறது, இது மார்க்கத்தில் கூடும். இது எல்லாத்துக்கும் தெரியும், தெளிவான ஹலால். இதுக்கப்புறம் வந்து வாடகைன்னு ஒன்று இருக்குது. இதில் தான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது. இப்போ வட்டிக்கு கொடுக்குறவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு 10 லட்ச ரூபா அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. அவங்கள்ட்ட ஃபிக்ஸாக பேசி மாதம் எனக்கு 10 லட்ச ரூபாவுக்கு 15,000 கொடுங்க, இல்லை மாதம் 20,000 கொடுங்க, மாதம் மாதம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி வட்டியை வாங்குறாங்க. அவங்க சம்பாரித்தாலும் சம்பாதிக்கலனாலும் இவங்க வட்டியை வந்து கட்டாயப்படுத்தி கேட்டு வாங்கிடுறாங்க. இது வட்டி, இது தெரியும் நமக்கு. வாடகையும் அதே போல் தானே தோணுது. வட்டிக்கு வந்து நாம் பைசாவை கொடுக்குறோம், வாடகைக்கு வந்து நம்ம பொருளை தரோம், நம்ம வீட்டை கொடுக்குறோம், நம்ம கடையை கொடுக்குறோம். கொடுத்துட்டு நீ வியாபாரம் ஆனாலும் சரி ஆவாட்டியும் சரி எனக்கு மாதம் 15,000 கொடுக்கணும், 20,000 கொடுக்கணும் வாடகைன்னு சொல்லி நம்ம வாங்குகிறோம். கட்டாயப்படுத்தி வாங்குற மாதிரி தானே இதுவும் தெரியுது. அப்போ வட்டிக்கும் வாடகைக்கும் உள்ள வேறுபாடு என்ன? வாடகை மட்டும் எப்படி ஹலால் ஆகுதுன்றது எனக்குள்ள சந்தேகம். இதை கொஞ்சம் தெளிவுபடுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது மும்பையிலேருந்து முஸ்தபா என்கிற ஒரு சகோதரர் கேட்குறார். அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், அந்த கேள்வியை பார்த்துட்டீங்க. அதில் என்ன சாராம்சம் வருது என்று சொன்னால், வட்டி கூடாது என்று நீங்கள் வந்து பரவலாக சொல்கிறீங்க, நம்மளும் தெரிஞ்சு வச்சுக்கிறோம், எல்லாருமே விளங்கி வச்சுருக்கிறாங்க. வட்டிங்கிறது சிலாத்தில் கூடாது. ஒரு 10 லட்ச ரூபாய் ஒருத்தர் கொடுத்துட்டு மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா கொடுங்க அப்படின்னு நிர்ணயித்து வாங்கினா அது வட்டி. அந்த மாதிரி வட்டி வாங்குவது கூடாது என்று நாங்கள் வழங்கி வச்சுருக்கிறோம். ஆனால் இந்த வாடகை வந்து என் வாடகையும் வட்டி தானே. என்ன கேட்குறாருன்னா, வாடகையும் வட்டியாக தானே இருக்குது. அவன் அவன் அடுத்த பயன்படுத்திக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம், அந்த ரூபா மாதம் மாதம் கொடுக்குறோம், கடைசியில் திருப்பியும் கொடுத்துட போகிறோம், அவன் பொருளை அப்படி திருப்பி கொடுத்துட போகிறோம். அப்போ வாடகையும் வட்டி மாதிரி தானே இருக்குது. வாடகையை வந்து வட்டியில் சேர்க்காம இருக்கிறீங்க, அல்லது ரெண்டுக்கு என்ன ஏன் அப்படி வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதாவது அது வாடகைக்கும் வட்டிக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. என்ன நிறைய வித்தியாசம் இருக்குன்னு கேட்டால், முதலாவதாக ஒரு 10 லட்ச ரூபா நீங்கள் ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்குறீங்க. அந்த கடனை வட்டிக்கு, வட்டி தானே உதாரணம் கேட்குறாரு, வட்டிக்கு வாங்கிடுறீங்க. வட்டிக்கு வாங்கக்கூடாது, உதாரணம் புரிய வைக்கிறத சொல்லி தானே வைக்கணும். அப்போ வட்டிக்கு நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்கிடுறீங்க. வாங்கின பிறகு அந்த பணத்துக்கு தேய்மானம்னு ஏதாவது இருக்குதா? தேய்மானம் கிடையாது. பண மதிப்பிழப்பு இவங்க இருக்கிற நடவடிக்கையினால் வரும், அதெல்லாம் சொல்லலை. அப்போ அந்த ரூபா நோட்டு இருக்குது, இது கொஞ்சம் கலர் போயிருச்சு, அதனால் 1900 ரூபா தான் தருவோம், 2000 ரூபாய்க்கு, இது இன்னும் கொஞ்சம் ஃபேடாகி போச்சு, 1500 ரூபா தான் தருவோம். அப்படி இல்லை, கசங்கி சுருட்டி கிடந்தால் 2000 ரூபா 2000 ரூபா தான். அந்த ரூபாயில் ஒருத்தன் கொடுத்தீங்க என்று சொன்னால் அதை வந்து அவன் பயன்படுத்துகிற காரணத்தினால் அந்த ரூபாய்க்கு ஏதாவது தேய்மானமோ அதனுடைய மதிப்பு குறைவோ ஏற்படுமா?
ஒரு மதிப்பு குறைவும் ஏற்படாது. அது பழசானா கூட அதுக்குள்ள மதிப்பு அதுதான். புதிய சலவை நோட்டுக்கு என்ன மதிப்போ, கிழிஞ்சு போனதை கூட ஒட்டி அதுவும் அதுக்கு மதிப்பு இருக்கிறது. அது மதிப்பு இல்லாத அளவு கிழிச்சு போட்டால் தான் அது அந்த ஒட்ட முடியாத அளவு கிழிச்சு போட்டால் தான் இல்லாமல் போகுது. அப்போ இந்த பணமாக நீங்கள் கொடுத்து வாங்கும் பொழுது அந்த பணத்துக்கு வந்து உங்கள் பணத்துக்கு எந்த சேதமும் ஏற்படலை. நீங்கள் ஒருத்தன் 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க, திருப்பி உங்கள்கிட்ட தருகிறான். நீங்கள் புது நோட்டை கொடுத்ததுக்கு அவன் பழைய நோட்டை தந்தாலும் சரி, நீங்கள் பழைய நோட்டை கொடுத்ததுக்கு புது நோட்டை உங்களுக்கு திருப்பி தந்தாலும் சரி, எல்லாம் மதிப்பு ஒன்று தானே. எந்த ஒரு தேய்மானமும் அதில் நடக்கவே இல்லை. ஆனால் இந்த வாடகைக்கு நீங்கள் ஒரு பொருளை கொடுக்குறீங்கன்னு வைங்க, அது எதை கொடுத்தாலும் தேய்மானம். சைக்கிளை கொடுக்குறீங்கன்னா அந்த சைக்கிளுடைய டயர் தேய்மானம், பால்ரஸ் தேய்மானம், செயினுடைய தேய்மானம், அது எல்லா ஹேண்டில் பார் சுத்திரமில்ல அந்த மாதிரி இடத்துல உள்ள அந்த மாதிரி தேய்மானங்கள், அது மாதிரி சீட்டுடைய ஒரு மனிதன் அழுத்தத்தை தாங்கும்ல அதுக்குரிய தேய்மானங்கள்லாம் இருக்குது. அப்போ தேய்மானம் என்னுடைய பொருளை நீ பயன்படுத்தி என்ன செய்கிறாய், ஒரு ஆதாயத்தை பெறுகிறாய். அப்போ என்னுடைய பொருள் வந்து 10 பேர் நான் கொடுத்தேன்னு சொன்னால் அந்த விலைக்கு போகாது. நான் ஒரு 5,000 ரூபாய்க்கு ஒரு சைக்கிள் வாங்குறேன்னு என்று சொன்னால் சைக்கிளை ஒரு 50 பேர் வாடகை கூட்டிகிட்டு போய் கொடுத்து 5,000 ரூபாய்க்கு வாங்க மாட்டான். 50 பேர் பயன்படுத்தினால் என்னென்ன அதில் வந்து இழப்பு வருமோ அதெல்லாம் ஏற்பட்டு போயிடும். அதெல்லாம் ஒரு கவனத்தில் கொண்டு அவன் என்ன செய்கிறான், என் பொருளை நீ பயன்படுத்துகிறாய், அதுக்கு நீ வாடகை கொடு, அதனோட மதிப்பை குறைக்கிறாய். அதை பயன்படுத்துகிற காரணத்தினால் அதனுடைய மதிப்பு எனக்கு இழப்பு ஏற்படுகிறது. இப்படிங்கிறது ரூபாயில் இது வருமா? ரூபாயில் இது வராது. அது வீடு வாடகைக்கு வாங்குறீங்க, வீடு வந்து அந்த மதிப்பு ஏறுறது அந்த விஷயம் வேறு. இவங்களுடைய செயற்கையாக உண்டாக்குற தட்டுப்பாடின் காரணத்தினால அன்னைக்கு 1 லட்சத்துக்கு வாங்கின வீடு இன்றைக்கி 1 கோடி ஆயிரும். அது வந்து காலப்போக்கில் ஏற்படுறது. சில நேரத்தில் என்ன செய்யணும்னா 1 கோடிக்கு வாங்கின ஒரு இடம் வந்து 10 லட்சமாக கூட குறைஞ்சி போயிடும். ஏன் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வாங்கியிருப்பீங்க, திடீர்னு ஒரு உத்தரவு போட்டு பஸ் ஸ்டாண்டை மாற்றுன்றுவான். இங்கே இருந்த பஸ் ஸ்டாண்ட் அங்கிட்டு மாற்றிட்டோம்னா அந்த இடத்துக்கு புசுன்னு போயிடும், ஒரு மதிப்பும் இருக்காது. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் மக்கள் போக்குவரத்தெல்லாம் அது பாப்புலேஷன் அது மக்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கும் பொழுது அப்போ என்ன செய்யலாம், அதுக்கு வந்து மதிப்பு கூட. அப்போ பஸ் ஸ்டாண்டை ஒரு அரசாங்கம் ஒரு மாநகராட்சியில் உத்தரவு போட்டு இங்கே இருந்த ஒரு பஸ் ஸ்டாண்டு அங்கே மாற்றணும்னு சொல்லிவிட்டான்னு சொன்னால் இந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி உள்ள அம்புட்டு இடத்துடைய மதிப்பும் அப்படியே தரமட்டத்துக்கு இறங்கி போயிடும். இந்த மாதிரி இறங்குறது ஏறுறதை விட்டுருங்க. அந்த கட்டிடத்தை நம்ம இடத்துடைய அது மேல் வந்து அது நிர்வாக நடவடிக்கைகளால் அது ஏறுது இறங்குது, அதை விட்டுற வேண்டியதுதான். ரூபாய் கூட அப்படி கூட ஏறும்ல, அது மட்டுமா இறங்குது? ரூபா மதிப்பு கூட என்ன செய்யும், அன்னைக்கு வாங்கின 2000 ரூபா இன்றைக்கி உள்ள 2000 ரூபா ஒன்றாண்டா ஒன்றும் இல்லை தான். அந்த மாதிரியான இறங்குறதுல கழிச்சிடணும். அது இல்லாமல் இந்த கட்டடத்தை வந்து 10 லட்ச ரூபா செலவழித்து கட்டியிருக்கிறான்.
நீங்கள் 2 வருஷம் அனுபவிச்சு விட்டீங்க. அப்போ அனுபவித்த பிறகு அதனுடைய கட்டடத்துடைய மதிப்பு கட்டுமான பணி 10 லட்ச ரூபாய்க்கு வருமா? குறைஞ்சி போயிடும். இப்போ கட்டுமானத்துக்கு வந்து தேய்மானம் ஆயிடுச்சு, பழசா போச்சு, இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள்னு சொல்லும் பொழுது அந்த வீடாக இருந்தாலும் நம்ம விமானத்தில் நீங்கள் கேள்வி கேட்ட ஒருத்தர் என்ன செய்றீங்க, அங்கேருந்து விமானத்தில் நீங்கள் ட்ரெயினில் வர்றீங்க. ட்ரெயின் உங்கள் ஊர் ட்ரெயின் கிடையாது, வாடகைக்கு தான் வர்றீங்க. டிக்கெட்னால வாடகை தான் வழங்குதா. வாடகைன்னா கூட்டமாக எடுக்கிற வாடகை, தனியாக சிங்கிளாக எடுத்தாலும் வாடகை தான். நீங்கள் பஸ்ஸில் காரில் டிக்கெட் எடுத்து போகிறீங்களே அதெல்லாம் கூட வாடகை தான். அது என்ன இது போகிறதுக்கு வாடகை. எதுக்கு அந்த வாடகை வாங்குறான்? டீசல் காசு மட்டுமா வாங்குறான்? டீசலை கணக்கு பண்ணுறான், டிரைவர் சம்பளத்தை கணக்கு பண்ணுறான், கண்டக்டர் சம்பளத்தை கணக்கு பண்ணுறான், பஸ்ஸுடைய தேய்மானத்தை கணக்கு பண்ணுறான், ஆக்சிடென்ட் விபத்துகளை கணக்கு பண்ணுறான். அது காலம் செல்ல செல்ல அதுக்குடைய மதிப்பு குறையுமே, அதை வந்து என்ன செய்கிறான், கணக்கு பண்ணுறான். இவ்வளோலாம் ஏற்படுறதுனால இந்த ரேட்டு வச்சா தான் நம்ம கட்டுப்படி ஆகும் என்று சொல்லி ஒரு ரேட்டை நிர்ணயிக்கிறான். ரேட்டுக்கு நீங்கள் பொருள் ஒன்றும் வாங்கலை, வாடகை தான் அது. அவனுடைய பொருளை யூஸ் பண்ணுவதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு கட்டணம். இப்படி எந்த பொருளை யூஸ் பண்ணுவதற்கு நீங்கள் வந்து கொடுத்தாலும் அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன செய்கிறது, அதனுடைய தரம் குறைந்து விடும். அப்போ வாடகை கொடுக்குறவனுக்கு ஒரு இழப்பு ஏற்படுது, இவனுக்கு இழப்பு ஏற்படலை. இது ஒரு விஷயம். வித்தியாசம் வழங்குதா? அப்போ வாடகை வட்டின்னு நீங்கள் சொல்ல இயலாது. அவன் வட்டிலாம் வாங்கலாம், அவனுக்கு இழப்பு எனக்கு தொழில் செய்கிற மாதிரி அவனுக்கு ஒரு இழப்பு ஏற்படுது. அது இழப்புக்காக அவங்கள்ட்ட என்ன செய்கிறான், என்னுடைய பொருள் மதிப்பு குறையுதுன்னு வாங்குறான். ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ வாடகைக்கு ஒரு வீட்டை வாங்குறீங்க, ஒரு காரை வாங்குறீங்க. அதை வாங்குனீங்கன்னு சொன்னால் அதனுடைய பயன்பாடு 100% உறுதி செய்யப்பட்டது. நீங்கள் உள்ளே உட்காந்துட வேண்டியதுதான். ரூபாயை வாங்குறீங்க வியாபாரத்தை பண்ணுறதுக்குண்டு. வியாபாரம் பண்ணி லாபம் கிடைச்சாலும் கிடைக்கும், லாபம் இல்லை நஷ்டமானாலும் போயிடும். அல்லது அப்படி சும்மா வியாபாரமாக ஆரம்பிக்காமல் அப்படி வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பான். அதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டால் அதனுடைய வித்தியாசம் என்னென்னு கேட்டால் அது வேறு. இந்த வீடுல அமைப்பு மாதிரி வராது. அப்போ வீட்டை பொறுத்த வரைக்கும் 100% வந்து பயனை அடைந்து விடுகிறான். கடனாக வட்டிக்கு வாங்குறதுல அதனுடைய பயனை அவன் அடைகிறது இல்லை. 10 லட்சம் உங்களை அப்படி திருப்பி தரப்போகிறான், அதுலேருந்து கன்ஃபார்மாக பயன் அடைவான்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. 10 லட்சம் இந்த வாங்குவான், 5 லட்சமாக போயிடும். இப்போ 5 லட்சம் உனக்கு லாஸ் ஆகுது. அப்போ இந்த ரூபாயை கொண்டு அவன் பயனடைதல் என்பது உறுதி செய்யப்பட்டது கிடையாது. அதனால் அடித்து வாங்க இயலாது, அதுக்கு வாங்குறதுக்கு நியாயம் இல்லை. பயனடைகிறதுக்கு அது வந்து கேட்டால் வட்டி தான் அது. அப்போ இது வீட்டை எப்படியா வாடகைக்கு நீங்களாக விரும்பி பூட்டிட்டு போனீங்கன்னா அந்த கதை வேறு, நீங்களாக தேர்ந்தெடுத்து கொண்ட விஷயம். வீட்டுக்கு பொசிஷன் உங்கள்கிட்ட தந்துட்டா குடியிருக்கலாம்ல, அந்த நிமிஷமே குடியிருக்கலாம். குடியிருக்கிறது பூரா உங்களுக்கு லாபம் தானே. ஒரு நாள் குடியிருந்தாலும் அந்த ஒரு நாளைக்கு வாடகை கணக்கு பண்ணி பாருங்கள், லாட்ஜு கணக்கு பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு கார் வாடகைக்கு எடுக்கிறீங்க, உடனடி பயன். அப்போ வாடகையாக எடுக்கிற விஷயங்களை வந்து அதனுடைய பயனை இவன் அனுபவிக்கிறான். என் பயனை அனுபவிப்பதற்கு எனக்கு வாடகையை கொடு, அது எனக்கு தேய்மானம்லாம் இருக்கிறது, பொருளை திருப்பி தந்துடு.
அதே மாதிரி வீட்டை அப்படி தந்த மாதிரி திருப்பி தந்த மாதிரி தரமாட்டான். என்ன மாதிரி புது கட்டடமாக கொடுத்தானோ அந்த மாதிரி அவனுக்கு நான் தரப்போகிறான். அவன் கொடுத்த கட்ட 50 வருஷம் வாடகைக்கு இருந்தான்னு வைங்களேன், அதை திருப்பி கட்டுற அளவுக்கு தான் நான் திருப்பி தருவான். ஒரு இடத்த நான் வாடகை ஒரு வீட்டில் போய் வாடகைக்கு இருக்கிறேன், 50 வருஷம் இருந்துட்டேன், 50 வருஷம் நாங்கள் நான் திருப்பி தர்றேன்னா அது என்னத்துக்கு உதவும்? 50 வருஷம் முடிஞ்சு போயிடும் லைஃப், பில்டிங்கிற லைஃபே முடிஞ்சு போயிடும். அப்போ அவனுக்கு இந்த வாடகை தான் அவனுக்கு லாபம். அப்போ இந்த ஒரு வித்தியாசத்தை நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். உடனடியாக பயன் வந்து எடுத்துக்கிறது. அடுத்து என்னென்னு கேட்டால், ஒருத்தருக்கு கடனாக நம்ம கொடுத்தோம் என்று சொன்னால், வட்டிக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த பணம் அவருக்கு முழு உரிமையாகி விடுகிறது. நமக்கு திருப்பி தரணுங்கிறதான தவிர அந்த பணத்தை அவர் என்ன செய்யலாம், கிழிக்கலாம், நெருப்பில் போட்டு எரிக்கலாம், கசக்கலாம். நமக்கு திருப்பி தர வேண்டியது அவ்வளோதான். அவர் எல்லாம் என்ன நாசம் பண்ணாலும் எனக்கு தர வேண்டிய 10 லட்சம் கொண்டு அவர் தந்து ஆகணும். அப்படிங்கும் பொழுது அந்த பணத்தை வட்டிக்கு வாங்குறவர் வந்து அந்த பணத்துடைய முழு கண்ட்ரோலும் அவருடையதாகி விடுகிறது. அந்த பணத்தில் விரும்பி எதை வேண்டாலும் செய்யலாம். வட்டி கொடுக்குற காரணத்தினால எதை வேண்டாலும் செஞ்சிடலாம். ஆனால் இவர் கொடுக்கும்போது தந்தபடி கொடுக்கணும். 10 லட்சத்தை 10 லட்சமும் கொடுக்கணும், அதற்கான வட்டியும் கொடுக்கணும்னு இருக்கிறது. ஒரு வாடகை கொடுக்கணும்னு வைங்களேன், வாடகை கொடுக்கும்போது அந்த பொசிஷன் அவன்கிட்ட இருக்குமே தவிர அது என்ன வேண்டாலும் செய்யலான்னு உரிமை வராது. இடித்து கட்ட இயலுமா? வாடகைக்கு உட்காந்துக்கிட்டு நான் இன்னொரு ஃப்ளோர் கட்ட போகிறேன்னு கட்டுவீங்களா? அதில் ஒன்றும் பண்ண இயலாது. நீங்கள் ஒரு ஆணியன்னு சின்ன வேலைகளை செஞ்சுக்கலாம், அவர் அனுமதி கொடுத்தாதும். இல்லைன்னு சொன்னால் என்ன செய்ய முடியாது, உங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த வாடகையாக உள்ளதில் வந்து முழு உரிமை உங்களுக்கு கிடையாது. வழங்குதா? வட்டி உள்ளது உங்கள்கிட்ட முழுசாகவே ரூபாயை தந்துட்டாங்க. முழுசாக தந்த பிறகு அது அப்படி நீங்கள் முழுசாக திருப்பி அதுக்கே ஆதாயம் அடைகிறீங்க. நீங்களும் கொடுத்ததை அப்படி வாங்க போறீங்க, அவனை அப்படி திருப்பி தரப்போகிறான். இதில் என்னத்துக்காக உங்களுக்கு கூட தரணும், தர வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற வித்தியாசங்கள்லாம் இருக்கிறது. இது மாதிரியான காரணத்தினால தான் வட்டி வந்து இஸ்லாத்தில் வந்து தடுக்க ஹராமாக இருக்கிறது, வாடகை வந்து அனுமதிக்கப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் வித்தியாசம். இது விளங்கிக்கிறங்க.